இப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடிய நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், கமலஹாசன் சார் நல்ல நடிகர், நல்ல எழுத்தாளர், கவிஞர், தயாரிப்பாளர், இயக்குனர், எல்லா வேலையும் செஞ்சுருக்காரு. அரசியலில் வந்தார். அரசியலில் வந்த பிறகு ஆரம்பத்தில் டிவியை போட்டு உடைச்சார், இப்போ அங்கேயே போய் கூட்டணி சேர்ந்துட்டாரு. அந்த மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறியாமை, பிழை, தவறு என்னன்றது கேட்டால் எதை ஒன்றையும் முழுசாக நம்மளால் பார்த்து புரிஞ்சிக்கவே மாட்டோம். முழுசாக கடைசி வரையிலும் காத்திருந்து நம்ம தெரிஞ்சிக்கவே மாட்டோம். கமல் சார் டிவியை உடைப்பார். ஆரம்பத்தில் அந்த டிவியில் நிறைய வார்த்தைகள் சொல்லிகிட்டே இருப்போம், அதெல்லாம் கேட்க மாட்டார். அவர் டிவியை உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்து சொல்லுவார். அந்த டிவியில் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், your anti இந்தியன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கூட சிலதெல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்டு தான் என்ன பண்ணார், டார்ச் லைட்டால் தூக்கி அந்த டிவியை உடைப்பார். டிவியை உடைக்கிறதுனா அந்த கட்சியை உடைக்கிறாருன்னு கிடையாது, அவங்க சொன்ன வார்த்தைக்கு தான் அந்த டிவியை உடைச்சார். என்ன வார்த்தை? Your anti Indian. அந்த வார்த்தையை யார் சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதனால் இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டால், இந்த மதத்திற்கு, இந்த ஜாதிகளுக்கெல்லாம் எப்பவுமே எதிரானவர் யாருன்னு கேட்டால் உலகநாயகன் கமலஹாசன் சார் தான். ஏன்னா அவருக்கு மதத்து மேலேயும் பிரியம் பற்றி கிடையாது, கடவுள் நம்பிக்கை அறவே கிடையவே கிடையாது. இது கூட பல பேருக்கு தெரியாது. ஏன்?